மேச ராசி அன்பர்களே, இன்னைக்கு பிளானிங்லாம் சூப்பராக போடுவீங்க. இன்னைக்கு பணம் வரும். இருக்கிறதுக்கு நீங்கள் தேவைப்படுற பணத்தை விட அதிகமாக வரும். இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்கு நேரம் பச்சை நிறம். ராசி அன்பர்களே, இன்னைக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், பெரிய சந்தோஷம் நல்லா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய லாபத்தை பார்க்கக்கூடிய நாள். இன்னைக்குள்ள நேரம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அன்பர்களே, சில விஷயங்கள் நீங்கள் எங்கேயும் யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் சொல்லாமலும் இருப்பீங்க. அது கரெக்டாக வெற்றி ஆகும். நீங்கள் சொன்னீங்கன்னா அதில் எதுவும் கொஞ்சம் சொதப்பல் தடங்கள் எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள நிறம் நீல. கடக ராசி அன்பர்களே, இன்னைக்கு பயங்கரமான புத்திசாலித்தனம், அறிவாளித்தனம் எல்லாம் வந்து கூறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மட்டும் என்னென்ன சங்கடங்கள் இருந்துச்சோ அதில் எல்லாம் இன்னைக்கு கம்மியாயிடும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, சில பேர் இப்போ பயணம் பண்ணுவீங்க. அது வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அதை மட்டும் நீங்கள் அறிவு கூர்மை எடுத்துக்கிட்டு ஒரு புக் எடுத்து படிப்பீங்க. அதில் மட்டும் உங்கள் ஜென்ரல் நாலேஜ் வளர்த்துக்குவீங்க. இன்னைக்குள்ள நிறம் ஆழ நிறம். கன்னி ராசி அன்பர்களே, எல்லாத்துலேயும் வெற்றி, எல்லாத்துலேயும் சக்ஸஸ். இதனாலும் நீங்கள் தனியாக பண்ணுவீங்க. உங்கள் ஆளுமை திறன் அதிகரிக்கும். இன்னைக்குள்ள நிறம் காவி நிறம். துலாம் ராசி அன்பர்களே, இன்னைக்கு காதல் கைகூடும். அதே மட்டும் விட்டு போன சொந்தங்கள் வந்து திரும்பி வரும். விட்டு போன கணவர், விட்டு போன மனைவி அவங்களாம் ஒன்று சேருவாங்க. இன்னைக்குள்ள நிறம் சிவப்பு நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, புது வந்து வேலை, புது இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அதை மட்டும் நீங்கள் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வேலையாட்கள் மூலமாக இந்த சண்டைகள் சச்சரவு எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் பார்த்துங்க. இன்னைக்குள்ள நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் இருக்கிற லெவலை விட்டு அடுத்த லெவல் போவீங்க. நீங்கள் இருக்கிற பதவியை விட்டு கொஞ்சம் உயர் பதவி வந்து போவீங்க. அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, தொண்டையில் எதுவும் பிரச்சனை, கை கால் வலியெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மட்டும் வீடு மட்டும் இடம் மட்டும் எல்லாம் வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அன்பர்களே, இன்னைக்கு அதிகமான பணம் வரவு இருக்கும். அதே மட்டும் சில பிரச்சனைகள்லாம் கூடி முடிவெடுத்து பேசி அதை சால்வ் பண்ணுவீங்க. இன்னைக்கு நீங்க ஃபேமிலியோட கொஞ்சம் கலகலன்னு ஆனந்தமா இருப்பீங்க. இன்னைக்குள்ள நிறம் கிரே நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு திடீர் பயணம் இல்லை திடீர் வெளிநாடு பயணம், இது புத்தி கூர்மை, தன்னம்பிக்கை, புத்திசாலித்தனம் எல்லாம் அதிகரிக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். நன்றி.